ஓம் சாந்தி. நான் பாப்தாதாவின் கண்களில் நிறைந்துள்ள கண்ணின் மணியாக இருக்கும் ஆத்மா. நான் உண்மையான சேவாதாரி ஆத்மா. நான் சதா திருப்தியான ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலில் ஆத்மாவாகிய நான் வீற்றிருக்கின்றேன். இப்பொழுது பாப்தாதாவை சந்திப்பதற்காக ஃபரிஸ்தா என்ற ஆடை அணிந்து வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று சிநேகத்தின் நாள். நாலா பக்கங்களிலும் உள்ள எல்லா குழந்தைகளும் சிநேக சாக்காரத்தில் மூழ்கியிருக்கின்றனர். இந்த சிநேகம் சகஜயோகி ஆக்கக்கூடியதாகும். சிநேகம் மற்ற எல்லா ஆகர்ஷணங்களிலிருந்தும் விலக்கக்கூடியதாகும். சிநேகம் என்னும் வரதானம் பிராமண குழந்தைகள் அனைவருக்கும் ஜென்மத்தின் வரதானமாகும். சிநேகத்தில் பரிவர்த்தனை செய்யக்கூடிய சக்தி இருக்கின்றது. அன்பில் மூழ்கியிருக்கும் குழந்தைகள் ஒவ்வொரு சங்கல்பம், ஒவ்வொரு சுவாசம், ஒவ்வொரு சொல் மற்றும் ஒவ்வொரு கர்மத்திலும் இயல்பாகவே பாப் சமானமாக எளிதாகவே இருக்கின்றார்கள்.
குழந்தைகளுக்கு சக்திசாலி ஆகுக என்னும் வரதானம் தந்தை கொடுத்திருக்கின்றார். இன்றைய இந்த நினைவு மற்றும் சக்திசாலி தினமானது குழந்தைகளை பாலக்சு மாலிக்காக்கி சர்வசக்திவான் தந்தை மாஸ்டர் சர்வசக்திவானாக்கி பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய காரியத்தை கொடுத்தார். எல்லா குழந்தைகளும் விஸ்வ கல்யாணம் செய்து விஸ்வ பரிவர்த்தனை செய்யும் காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து தந்தை குஷியடைகின்றார். தந்தையிடமிருந்து சர்வ சக்திகள் எனும் ஆஸ்தி எவ்வளவு கிடைத்ததோ அதனை தனக்காகவும் உலக ஆத்மாக்களுக்காகவும் காரியத்தில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாஸ்டர் சர்வசக்திவான் பாப்சமான் ஆர்வம், ஊக்கம், உற்சாகத்தில் இருக்கக்கூடிய ஆல்ரவுண்ட் சேவாதாரி, தன்னலமற்ற சேவாதாரி, பேகத் சேவாதாரி குழந்தைகளுக்கு தந்தை ஆயிரம் ஆயிரம் மடங்கு உள்ளன்புடன் கூடிய நல்வாழ்த்துக்களை அளிக்கின்றார். பாப்தாதாவிற்கு இப்படிப்பட்ட குழந்தைகளை பார்த்து பெருமிதமாக இருக்கின்றது. ஒவ்வொரு குழந்தைக்கும் தந்தை ஒரு விசித்திரமான கண்ணாடி கொடுத்திருக்கின்றார். அந்த கண்ணாடியில் உங்களுடைய வருங்கால சித்திரத்தை பார்க்க முடியும். அந்த கண்ணாடி தற்சமயத்தில் சுயராஜ்ய ஸ்திதியாகிய கண்ணாடி. இப்போது எவ்வளவு சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறீர்களோ அதன்படி விஸ்வத்திற்கு ராஜ்ய அதிகாரி ஆவீர்கள். இப்போது தங்களுக்கு தாங்களே சதா சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறீர்களா என்று கண்ணாடியில் பாருங்கள்.
உங்களுடைய இப்போதைய ஸ்திதியின் சுயராஜ்ய அதிகாரத்தை கண்ணாடியில் சோதித்து பாருங்கள். மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற தலைப்பு எல்லா குழந்தைகளுக்கும் தந்தையிடமிருந்து கிடைத்திருக்கின்றது. நான் சுயராஜ்ய அதிகாரி மாஸ்டர் சர்வசக்திவான் தந்தையிடமிருந்து பெற்ற ஆஸ்தி மற்றும் வரதானத்திற்கு அதிகாரியாக இருக்கிறேன் என்று இந்த ஆசனத்தில் சரியாக அமர்ந்து கொண்டு பிறகு கட்டளை கொடுங்கள். தந்தை ஒவ்வொரு குழந்தைக்கும் உரிமை கொடுத்திருக்கின்றார். அது பரமாத்மாவின் உரிமையாகும். அதனால் உரிமை மற்றும் அதிகாரம் என்ற இந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து எந்த ஒரு சக்திக்கும் கட்டளை செய்யுங்கள். சர்வ சக்திகளின் முன்னே இந்த மாயை, தத்துவம், சமஸ்காரம், சுபாவம் எல்லாம் அடிமையாகிவிடும். எஜமானர்களாகிய உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கும். எஜமானரே, ஏதாவது கட்டளையிடுங்கள், தங்கள் கட்டளைக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லும். சேமிப்பதற்கான திட்டம் தயாரியுங்கள். சங்கல்பத்தை சேமிப்பது, சமயத்தை சேமிப்பது, பேச்சை சேமிப்பது. பாப்தாதா எல்லா குழந்தைகளையும் சதா உரிமையின் சீட்டில் செட்டாகி சுயராஜ்ய அதிகாரி ராஜா ரூபத்தில் பார்க்க விரும்புகின்றார். தந்தையிடம் தன்னை அர்ப்பணித்து விட்டவர்கள் ஒருபோதும் தோல்வியடைய முடியாது. நம்பிக்கை இழந்துவிட்ட மனிதர்களுக்குள்ளே நம்பிக்கை தீபம் ஏற்றப்படுவதை பாப்தாதா பார்க்க விரும்புகின்றார். லைட் ஹவுஸ் மைட்டோஸ் ஆகி வெகு தூரம் வரை அதிர்வலைகளை பரப்புங்கள்.
ஒவ்வொரு சங்கல்பத்திலும் பாப்தாதாவின் நினைவில் ஒளி பெற்றுக்கொண்டே இருங்கள். லைட் ஹவுஸ் ஆகி லைட் கொடுத்து கொண்டே இருங்கள். ராஜா ஆகுங்கள், வெற்றி மூர்த்தி ஆகுங்கள். அவநம்பிக்கையை சமாப்தி செய்துவிட்டு நம்பிக்கை தீபம் ஏற்றுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து பாப்தாதா வரதானங்களை தருகின்றார். பாப்தாதாவின் கண்களில் நிறைந்துள்ள கண்ணின் மணியாகிய ஆத்மா தந்தையின் அனைத்து ஆஸ்திகளுக்கும் அதிகாரியான சிரேஷ்ட ஆத்மா. ஒரு தந்தை மட்டுமே உலகம் என்ற ஈடுபாட்டில் மூழ்கியிருக்கும் லவ்லியின் ஆத்மா. தனது ஒவ்வொரு கர்மம் மற்றும் விசேஷத்தன்மை மூலம் வள்ளலை போல் சமிக்கை செய்யக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆத்மா. எந்தவிதமான விண்ணப்பத்தையும் வைப்பதற்கு பதிலாக சதா திருப்தியாக இருக்கும் ஆத்மா. இப்படி பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.